என் அருகே நீ இருந்தால் இதயம் புதிதாய்த் துடிக்கும். இமைகள் இமைக்காதிருக்கும். கண்கள் கவிதை படிக்கும். அன்பு பேரன்பைக் கடக்கும். புவி நிலவாகும். தலைமுடி அழகாகும். தலைக்கனம் இடம் மாறும். மனம் சிறகடிக்கும். உடல் புதுமொழி கற்கும். உயிர் உள்பூக்கும். மௌனம் எனைச் செதுக்கும். வதனம் பொலிவு பெறும். பதனத்தில் கவனம் திசை மாறும். இயற்கை அதிசயத்தின் பேரதிசயம் ஆகும். இன்று சிறிதெனத் தோன்றும். மழைச்சாரல் உயிர்ப்பு தரும். முப்பொழுதும் அர்த்தம் பெறும். கதிரவன் ஒளி நிலவொளியாகும். மாமலை தழுவும் முகிலாக மனமாகும். தனிமைக் காலங்கள் கனமாகும். தனிமையில் முதலான ஆதாம் ஏவாளை ஓர்முறை நிச்சயம் நினைப்பாய். இருவருக்கும் புதுவுலகைக் கனவிலாவது கண் ஒற்றித் திறப்பாய். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.